சார், துலா ராசி நாங்கள் ரொம்ப துன்பத்தில் இருக்கோம், துக்கத்தில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி அஷ்டம குரு இருந்தது, அப்புறம் 12ஆம் இடத்தில் கேது இருந்தது. நிறைய பிரச்சனைகளும் துக்கங்களும் நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தாலும் எங்களை துரத்தி கொண்டுதான் இருந்தது. இந்த துக்கத்தை, இந்த துன்பத்தை, இந்த துயரத்தை தூள் தூளாக உடைத்து ஒரு விபரீத ராஜயோகம் துலா ராசிக்கு இருக்கா அப்படின்னா 12 ராசிகள்லே துலா ராசிக்குத்தான் இது அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரகங்களின் கூட்டணி இருந்தால் அது சரியான ஜாக்பாட். அப்படி இல்லைன்னாலும் நீங்க கவலைப்பட வேணாம். ராசிக்கு குரு பார்வையே வந்து உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் தான். அது காலகட்டங்களில் பார்த்தோம்னா அஷ்டமாதிபதி 6ஆம் இடத்தில் உச்சம், அந்த நேரத்தில் 6ஆம் அதிபதி குருவால் அஷ்டமாதிபதி பார்க்கப்படுவது. ஸோ இது எல்லாமே நாம் வேண்டாம் என்று சொன்னாலும் விபரீத ராஜயோகத்தை நமக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ நம்ம தான் நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை வைத்து இதனை தேடி எடுத்து இதனை ஆக்டிவேட் செய்ய வேண்டும். சாட்டான் உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே நன்மையை தான் செய்து கொண்டிருக்கிறார். போட்டித் தேர்வுகளில் வெற்றி, நிறைய நபர்களை வேலைக்கு அமர்த்துவது, அடுத்த கட்டம், அடுத்த லெவல், வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட், ப்ரொமோஷன், ஒரு பெரிய எம்என்சியில் வேலை செய்வது, ஆன்சைட் போவது. ஏன்னா உங்களுக்கு இப்போ குரு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். அதைத்தான் ஓடி போனவனுக்கு 9இல் குரு அப்படின்னு ஒரு ஜோதிடத்தில் சொல்லடையாக சொல்லப்படுகிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வருட கடைசி 2026இல் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். 2026 12 ராசிகளுக்கும் நாம் கொடுத்த பலன்கள் எல்லாரையும் நல்ல விதத்தில் போய் சென்றடைந்திருக்கிறது. ஆனால் எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, சார் எங்களுக்கு 2026இல் லக் இருக்கா, நாங்கள் மேலும் ஜெயிக்க முடியுமா, எங்களுக்கு விபரீத ராஜ யோகம் இருக்கிறதா, அதாவது ஒரு ஜாக்பாட் புதையலுக்கு நிகரான யோகம் எங்கே இருக்கிறது, நாம் அதனை ஆக்டிவேட் செய்ய முடியுமா? இப்போ எல்லா பக்கமும் மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது. நம்மால் மழையை நிப்பாட்ட முடியாது. ஆனால் கையில் ஒரு கொடையை எடுத்துக்கொண்டு நாம் போகும் பொழுது நம்மை பாதுகாத்து கொள்கிறோம். அதை போல் நம்மை மேலும் மெருகேற்றிக் கொள்வதற்கு, நம்மை மேலும் பாதுகாத்து கொள்வதற்கு, மேலும் மேலும் நாம் பலவிதமான வெற்றிகளை பெறுவதற்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன பயிற்சி செய்ய வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறது, குரல் வளம் மட்டும் போதுமா? அதை வைத்து ஒரு பாடல் பாட முடியாது. ஆரோகணம்னா என்ன, அவரோகணம்னா என்ன, என்ன ஸ்ருதி, என்ன ஸ்கேல் என்பதற்குண்டான பயிற்சியை அவர் எடுக்க வேண்டும். ஒருத்தருக்கு உடல் வாட்டம், உடல் பலம் நன்றாக இருக்கிறது, ஆனால் முறையான ஒரு உடற்பயிற்சி இருந்தால்தான் அந்த நபர் ஒரு வீரனாக, ஒரு பராக்கிரமம் நிறைந்த மனிதனாக மாற முடியும். அதை போல் இந்த அதிர்ஷ்டத்தையும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அதனையும் நாம் பயிற்சி செய்ய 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 திடீரென்று நமக்கு அந்த ஒரு விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். அவ்வாறு அது ஏற்பட்டு விட்டால் பிறகு உங்களது வளர்ச்சியை யாராலையும் நிறுத்தவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. இந்த விபரீத ராஜயோகம் உங்களது ராசிக்கு எங்கே இருக்கிறது? இந்த 2026 நாம் அதனை எவ்வாறு ஆக்டிவேட் செய்வது? துலா ராசியை எடுத்துக்கொள்வோம். சார், துலா ராசி நாங்கள் ரொம்ப துன்பத்தில் இருக்கோம், துக்கத்தில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி அஷ்டம குரு இருந்தது, அப்புறம் 12ஆம் இடத்தில் கேது இருந்தது. நிறைய பிரச்சனைகளும் துக்கங்களும் நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்தாலும் எங்களை துரத்தி கொண்டுதான் இருந்தது அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. இந்த துக்கத்தை, இந்த துன்பத்தை, இந்த துயரத்தை தூள் தூளாக உடைத்து ஒரு விபரீத ராஜயோகம் துலா ராசிக்கு இருக்கா அப்படின்னா 12 ராசிகள்லே துலா ராசிக்குத்தான் இது அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நம்ம இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் சொன்ன விதி பிரகாரம் இந்த 8ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்தின் அதிபதியுடன் தொடர்பு கொண்டால், அது பரிவர்த்தனையாக இருந்தாலும் பார்வையாக இருந்தாலும் இல்லை நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் அது விபரீத ராஜயோகம்தான். இப்போ துலாத்துக்கு அஷ்டமாதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 3ஆம் வீட்டில் தனது சொந்த நட்சத்திரத்தில் 6ஆம் அதிபதியால் பார்க்கப்படுவது, இதுதான் இந்த துலாத்துக்கு விபரீத ராஜயோகம். அதையும் தவிர 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி இந்த வருடத்தின் பிற்பகுதியில் உச்சமடையக்கூடியது 10ஆம் வீட்டில் பஞ்சமகா புருஷ யோகத்தில், இது அமலா யோகம். உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் இவர்களுக்கு பலம் பெறுகிறது. உபஜயம், அதுல ஜெயம் அப்படின்னு சொன்னாலே இது வெற்றி தான். ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரகங்களின் கூட்டணி இருந்தால் அது சரியான ஜாக்பாட். அப்படி இல்லைன்னாலும் நீங்க கவலைப்பட வேணாம். ராசிக்கு குரு பார்வையே வந்து உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் தான். இதையும் தவிர உங்களுக்கு லாபத்தில் கேது பகவான்கிறது சூப்பர் டூப்பர் ஜாக்பாட். 5ஆம் இடத்தில் ராகு இருந்தாலும் அவர் குருவின் பார்வையில் வருடத்தின் கடைசியில் அவர் 4ஆம் இடத்துக்கு வந்தாலும் உச்ச குருவால் பார்க்கப்பட போகிறார்.
இந்த பக்கம் 6ஆம் இடத்தில் உங்களுக்கு சனி பகவான் அமர்ந்து அவர் மேலும் மேலும் உங்களுக்கு யோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறார். இப்போ வருடாந்திர கிரகங்கள் எல்லாமே எந்த ராசிக்கு அதிகமான ஒரு குட் நியூஸை கொடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அது முதல்ல துலா ராசிக்கு. இதையும் தவிர உங்களுக்கு அந்த புதன் சுக்கிரன் கூட்டணி அப்படிங்கிறது முதல்ல வெற்றி ஸ்தானத்தில் குருவின் பார்வையில், பிறகு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் 4ஆம் இடத்தில் சுக்கிரன் வந்தாலே அதற்கு பெயர் சுகவாசி யோகம் அப்படின்னு தான் ஜாதகத்தில் சொல்லப்படுகிறது. பிறகு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் அங்கு ராகு பகவான் என்ன பண்ண போகிறார்னா புதன் சுக்கிரன் கூட்டணி அந்த பாசிட்டிவ் வைப்ஸை முழுவதுமாக எடுத்து அதனை ஆம்பிளிஃபை பண்ணி வெளிப்படுத்த போகிறார். பிறகு 6ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம், புதனுக்கு நீசபங்க ராஜ யோகம். அது காலகட்டங்களில் பார்த்தோம்னா அஷ்டமாதிபதி 6ஆம் இடத்தில் உச்சம், அந்த நேரத்தில் 6ஆம் அதிபதி குருவால் அஷ்டமாதிபதி பார்க்கப்படுவது. ஸோ இது எல்லாமே நாம் வேண்டாம் என்று சொன்னாலும் விபரீத ராஜயோகத்தை நமக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ நம்ம தான் நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை வைத்து இதனை தேடி எடுத்து இதனை ஆக்டிவேட் செய்ய வேண்டும். வழக்கமாக இந்த குரு பார்வையில் சுபகாரியங்கள் நடக்கிறது, புத்திரபாக்கியம் ஏற்படுறது, வெளிநாட்டு பயணம், குழந்தைகளுடைய கல்வி, அதையும் தவிர நாம் கடன் தீர்ப்பது, இதையெல்லாம் தவிர அதற்கும் மேல் அதற்கும் மேல் அதற்கும் மேல் அப்படின்னு சொல்வது போல் கண்டிப்பாக அந்த விபரீத ராஜயோகத்தை நீங்கள் ஆக்டிவேட் செய்து கொள்ளலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கேது என்ற கிரகம் பலம் பெற்றிருந்தால் அவர் கோச்சாரத்தில் 11ஆம் இடத்தில் உங்களுடைய சொந்த நட்சத்திரமான சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் தான் இப்பொழுது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த கேதுவை ஆக்டிவேட் செய்வதற்கு நீங்கள் வைடூரியத்தை அணிந்து கொள்ளலாம். இப்போ அந்த வைடூரியத்துடன் நீங்கள் சுக்கிரனை சேர்க்கலாம், சுக்கிரனுக்குண்டான வைரத்தை சேர்க்கலாம். அதாவது ஒரு சொல்லடையிலேயே நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, வைரமாவது வைடூரியமாவது. அப்படி இல்லைன்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் புதன் ஸ்ட்ராங்காக இருந்தால் புதன் சுக்கிரன் கூட்டணிக்கு நீங்கள் மரகத பச்சையும் வைரத்தையும் ஒன்றாக அணிந்து கொள்ளலாம். சாட்டான் உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே நன்மையை தான் செய்து கொண்டிருக்கிறார். போட்டித் தேர்வுகளில் வெற்றி, நிறைய நபர்களை வேலைக்கு அமர்த்துவது அடுத்த கட்டம், அடுத்த லெவல், வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட், ப்ரொமோஷன், ஒரு பெரிய எம்என்சியில் வேலை செய்வது, ஆன்சைட் போவது. ஏன்னா உங்களுக்கு இப்போ குரு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். அதைத்தான் ஓடி போனவனுக்கு 9இல் குரு அப்படின்னு ஒரு ஜோதிடத்தில் சொல்லடையாக சொல்லப்படுகிறது.
அப்போது இதில் எந்த கிரகம் உங்களது ஜனனகால ஜாதகத்தில் உங்களை மேலும் தூக்கி கொடுக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் ரொம்பவும் ஈஸியாக நம்மளுடைய நிகழ்ச்சிகளை பார்த்தால் கண்டுபிடித்து அதற்குண்டான அந்த ரத்தினங்களை அணிந்து கொள்வது உங்களுக்கு ஒரு நிகரற்ற ராஜயோகத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ பொதுவாக சுக்கிரன் அந்த துலா ராசி, பாக்யாதிபதி புதன், மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல கவச்சத்தையும் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விழுகிறது. ஒருவேளை நீங்கள் செவ்வாயோடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு ராகுவுடைய நட்சத்திரம் எல்லாமே சம்பத்து தாரையாக வரும். இப்போ ராகுவுடைய நட்சத்திரம்னு நம்ம பார்த்தோம்னா சதயம், சுவாதி, திருவாதிரை இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் துர்கா, காளி வழிபாடு செய்வது, அஷ்டமி பௌர்ணமி திதிகளில் இந்த மாதிரி வாராகி, இந்த மாதிரி உக்ரமான தெய்வங்கள் தேவதைகளை வழிபாடு செய்வதன் மூலம் ஒரு நல்ல உச்சத்துக்கு நீங்கள் போக முடியும். இதையும் தவிர இந்த சித்திரைக்கு பொதுவாக சுவாதி நட்சத்திரத்தன்று நரசிம்மர் வழிபாடு செய்வது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு மேன்மையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதையும் தவிர நீங்கள் ஒருவேளை ராகுவின் நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு அந்த குருவுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விசாகம், அதே மாதிரி பூரட்டாதி, அதே மாதிரி உங்களுக்கு புனர்பூசம், இந்த மூன்று நட்சத்திரமுமே உங்களுக்கு சம்பத்து தாரையாக வரும். அப்போ இந்த நட்சத்திராதிபதி குருவை பலப்படுத்துவதன் மூலம், இப்போ குருவை பலப்படுத்துவது அப்படின்னா மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்லையோ பௌர்ணமி அமாவாசை தினங்களில் பண்ணும் பொழுதோ கண்டிப்பாக ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். ஏன்னா இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது உங்களுக்கு பஞ்சம ராசியாகவும் பாக்கிய ராசியாகவும் வருவதனால் உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள், புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய பாக்கியம், வெளிநாட்டு பயணம், நிறைய சொத்துக்கள் வாங்குவது, நல்ல ஒரு கம்ஃபர்ட் லக்ஸுரி மோடில் வாழ்வது, இதற்கு தேவையான விஷயங்களை எல்லாம் இந்த வழிபாடு உங்களுக்கு மேலும் மேலும் தூக்கி கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் குருவின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு அந்த சாட்டனுடைய நட்சத்திரம் சம்பத்து தாரையாக வரும். மனுஷ நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், உத்திரட்டாதி நட்சத்திரம், பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் விஷ்ணு வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு இதை செய்வதன் மூலம், குறிப்பாக அது ஏகாதசி திதி இல்லைன்னா பௌர்ணமி திதி இல்லை புதன்கிழமைகளாக இருந்தால் இந்த நட்சத்திரங்கள் குறிகாட்டக்கூடிய ராசிகள் எல்லாமே உங்களுக்கு பாக்கியஸ்தானமாகவும் உங்களுக்கு புத்திர பூர்வீக ஸ்தானமாகவும் வருவதனால் உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய மைண்டு சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகத்திலிருந்து வர வேண்டிய குட் நியூஸ், உங்களுடைய சம்பத்துக்கள், உங்களுடைய பாக்கியங்கள், வெளிநாட்டு பயணம், ஒரு நல்ல வீடு வாங்குவது, ஒரு வாகனம் வாங்குவது, ஒரு லக்ஸரி வாங்குவது போன்ற அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், ஒரு எனர்ஜி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ துலா ராசி, அந்த ராசியில் உள்ள நட்சத்திரங்களில் பிறந்த நபர்களுடைய அந்த சீக்ரெட் ஃபார்முலாவை நான் கொடுத்திருக்கிறேன். ஓவராலாகவே கோச்சாரத்தில் நிறைய இடங்களில் உங்களுக்கு அந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆவதற்கு தயாராக இருக்கிறது. அந்த விபரீத ராஜயோகத்தை ஒரு தடவை நீங்கள் ட்ரிகர் செய்து விட்டால் ஒரு லாங் டேர்ம் பெனிஃபிட் பெற்று அதனை நீங்கள் பத்திரமாக தக்க வைத்து கொள்ள முடியும். அதற்குண்டான பயிற்சிகள், முயற்சிகள், சமயோஜிதமாக யோசிப்பது, இந்த ட்ரெண்டுக்கு ஏற்றவாறு உங்களை நீங்கள் மேலும் மேலும் மெருகேற்றிக் கொள்வது, இதுதான் உங்களுடைய அந்த சீக்ரெட் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணினால் கண்டிப்பாக துளாராசியில் துக்கம், துன்பம் அதெல்லாம் போய் துளாராசிக்காரர்கள் தூள் கலப்புவார்கள் என்று நீங்கள் சொல்ல முடியும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ அந்த சீக்ரெட் ஃபார்முலாவை நீங்கள் கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் செய்து வெற்றி கொடி நாட்ட வேண்டும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.